சுவாமி, என்ன ஒரே சோகமாக மரத்தடியில் தவத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்கள், என்ன காரணம்?
இந்த பொதுமக்களுக்காக பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று பாகிஸ்தானும் இந்தியாவும் நல்லெண்ணத்தை நல்ல மாதிரி வந்து இந்த பிரச்சனை சண்டைகள் ஓய்ந்து மக்கள் வந்து இயல்பு நிலைக்கு வந்து இந்த இன்றைக்கு வந்து இந்தியாவில் வந்து முஸ்லீம் தமிழர்கள் எல்லா ஜாதிக்கும் வந்து அண்ணன் தம்பியும் போல் சொந்த பந்தங்களோட வாழறோம். நாளைக்கு இதால் இந்த பிரச்சனையால் வந்து நாளைக்கு இந்த மக்கள் வந்து பிரச்சனையாகி அடிதடி ஆகி இந்த இந்தியாவே அழிகிற கட்டத்துக்கு வரும் வந்து. அதனால் ஆகியால் வந்து இன்றைக்கி நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னாக்கா, இன்றைக்கி வந்து எல்லா ஜாதி மதங்களும் ஒற்றுமையாக இருக்கணும்னாக்கா இந்த போர் நிறுத்த வேண்டும். அதுக்காக வந்து நான் திருவண்ணாமலையில் வந்து 4 நாள் தவம் பண்ணேன்.
கடும் தவம்.
கடும் தவத்தில் இருந்தேன். அதோடைய கோரிக்கை ஏற்று சிவபெருமான் வந்து எனக்கு அதனுடைய கஷ்டத்தை வந்து என்கிட்ட வேண்டான்னு சொன்னார். இந்த மக்கள் வந்து நிறையா பாவங்களை பண்ணுறாங்க, இருக்கட்டும்னு சொன்னாருங்க. நான் அவர் கோரிக்கை அவர்கிட்ட நான் ரொம்ப வந்து நான் என்னுடைய காலங்களில் வந்து நான் உயிராக இருக்கிற காலத்தில் வந்து அது நடக்கக்கூடாது. அது நான் வந்து என்னை அழிச்சிருங்க வேணாங்க, என்னை அழிச்சிட்டு நீங்கள் வந்து என்னை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மக்களை நீங்கள் அழிங்க. நான் இருக்கிற காலத்தில் இந்த மக்களை வந்து அழியக்கூடாது. அதனால் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கினார். ஏற்றுக்கின்னு இந்த போரை வந்து ஓரளவுக்கு சமாதானம் பண்ணி வச்சுருக்காரு. இதுக்கு
ஆனால் எனக்கு நான் உடல்நல பாதிக்கப்பட்டேன்.
அந்த எஃபெக்ட் வந்து என்ன பண்ணுச்சுனாக்கா, இந்த மக்களுடைய எஃபெக்ட் என்ன பண்ணுச்சு, எனக்கு உடல்நிலை சரியாக போச்சு. இப்போ வந்து அதை பற்றி இல்லை, நான் இறக்கிறத பற்றி என்ன போகிறத பற்றி எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை, எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாதுங்க.
அது குமார் கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
எனக்கு அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. மக்கள் நல்லா இருக்கணும். என்னுடைய உடம்பை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. மக்கள் வந்து சிறப்பாக இருக்கணும், அவ்வளோதான். ஒற்றுமையாக இருக்கணும் வந்து எல்லோரும் முஸ்லீமும் இந்தியா மக்கள், நம்ம இந்தியா மக்கள் தமிழர்களும் எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்து நல்ல மாதிரி இருக்க வேண்டும். எனக்கு அதான் என்னுடைய.
ஓம் சிவாய நம.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் நம.
முடிச்சு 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 விடுங்க. போட்டு விடுங்க, எடிட் காட்டுங்க.